om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலே மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில வர்றதுக்கு அறிகுறியாகத்தான் இப்போது இந்த பதிவை நீ கேட்டுக்கிட்டு இருக்க. உன் அப்பன் முருகன் நீ ஆசைப்பட்டபடியே உனக்குன்னு ஒரு சொந்த வீடு அமையும்படி யோகத்தை உன் பக்கமாக திருப்பி விட்டேன் என் செல்வமே. நீ தயங்கவும் வேணாம், கலங்கவும் வேணாம். உனக்கான பண தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்து உன் கஷ்ட காலத்தையும் கடன் பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் கனவையும் நனவாக்கப் போகிறேன். எப்போது எந்த இடத்துல இருந்து நீ என்ன நினைச்சாலும் அப்போதே யாருடைய மனிதருடைய ரூபத்துல வந்து உனக்கு காட்சி தந்து உன் பிரச்சனைகளையும் நீ தீர்ப்பதற்கு உனக்கு உதவிகரமாய் நான் நிற்பேன் என் செல்வமே. கவலையோடு இருக்கிற உன் மனசுக்கு ஆறுதல் தருவதற்காக தான் இப்போது இந்த பதிவையே நான் வெளியிட்டுள்ளேன். நீ எதிர்பார்த்தபடி நல்ல படிப்பு படிச்சு வேலை கிடைச்சு வாழ்க்கையில முன்னேறி உன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு தானே ஆசைப்படுற. வேலையில பதவி உயர்வு வேணும், நல்ல வருமானம் வரணும்னு ஆசைப்படுற. உனக்கு பிடிச்ச துணையே உனக்கு திருமணம் அமைவதாக நல்ல கணவர், குடும்பம், குழந்தைன்னு நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுற. கல்யாணமாகி இத்தனை நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காம யார் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்து பயந்து வாழக்கூடிய உன் மனதிற்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் உனக்கான அன்பு பிள்ளையாக அழகான குழந்தையாக உன் அப்பன் முருகப்பெருமான் நானே வந்து பிறக்கிறேன் என் செல்வமே. நீ கேட்டபடியே உனக்கும் உன் குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் நல்ல மனநிறைவான ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளோடு கூடிய அன்பான பொறுமையான சந்தோஷ வாழ்க்கையும் உனக்காக நான் அமைச்சு தருவேன். இப்படி உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கான வேலைகளையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ மட்டும் எப்போதும் எல்லா விஷயங்களையும் நல்லதாகவே நடக்கும் என நேர்மறையாக யோசிக்கிற ஆளாக இருந்துவிடு. நீ எதிர்மையாக எதையும் நினைக்காமல் இருந்தாலே போதும் என் செல்வமே. நான் எல்லா மனிதர்களுக்கும் சந்தோஷத்தையும் கொடுத்து சோதனை செய்வேன், கஷ்டத்தையும் கொடுத்து சோதனை செய்வேன். சந்தோஷமான மனநிலையில இருக்கும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்யறாங்களான்னு பார்ப்பேன். கஷ்டமான மனநிலையில இருக்கும்போது யாரையும் திட்டாம, புலம்பாம, கோவப்படாம, வருத்தப்படாம, சாபத்தை கொடுக்காம இது சரியாகும்னு என் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்களான்னு பார்ப்பேன். ஏழை பணக்காரன்ற வித்தியாசம்லாம் எனக்கு கிடையாது என் செல்வமே. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மனிதர்கள், எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான். இந்த உலக வாழ்க்கையே ஒரு சோதனை தானே. அதில் என்ன நடந்தாலும் அதை தாண்டி கடந்து வருவதற்கான நம்பிக்கையும் தைரியமும் எப்போதும் உனக்குள்ள இருக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். நோய் நொடி இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழணும்னா தினமும் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு முடிஞ்சா கந்த சஷ்டி கவசத்தை சொல்லு. இல்லைன்னா முருகா முருகா முருகான்னு என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக் கொண்டிருந்தால் போதும். என்றும் என்றென்றும் உன்னை நான் பாதுகாப்பேன் என் செல்வமே.
உன்னுடைய உடலில் இருக்க ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கி நீண்ட ஆயுளையும் நிலையான ஆரோக்கியத்தையும் சந்தோஷமான மன நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கிறேன். நீ எத்தனை முறை கண்ணீர் சிந்த நேர்ந்தாலும் அத்தனை முறையும் உன் கண்ணீரை துடைப்பவள் இந்த முருகன் நான் தானே. கவலைப்படாத, எனக்குள் எல்லா அற்புதங்களும் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் விதமாக உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த போறேன். நீண்ட நாட்களாகவே நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த உன்னுடைய வேண்டுதலை இப்போது நிறைவேற்ற தயாராகிவிட்டேன் என் செல்வமே. இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது என்பதை நீ அறிவாய்தானே. இங்கு இருக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கையில இன்பமும் நிரந்தரமில்ல, துன்பமும் நிரந்தரமில்ல. கஷ்டப்படுறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். எல்லாமே நல்லதாக நடக்கிறதே, இவங்க வாழ்க்கையில நிம்மதியா இருக்காங்களே நீ நினைக்கக்கூடியவர்கள் வாழ்விலும் துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்து சேரத்தான் சேரும். இன்பங்கள் வரும்போது வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிச்சு ரசிச்சு சிரிச்சு கொண்டாடணும். துன்பங்கள் வரும்போது இந்த துன்பத்தை எப்படி சமாளிக்கணும், மீண்டும் ஒரு முறை இந்த துன்பம் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு அதை அனுபவமாக நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்வமே. நீ இது நாள் வரைக்கும் யாருக்கும் துன்பம் நினைச்சதே இல்லை. ஆனா உன் வாழ்க்கையில என்னவோ துன்பமும் துயரமும் பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கா. ஏன்னா நீ இதற்கு முன்னால் முன்பிறவிகளில் செய்த கர்ம வினையின் தாக்கம்தான் இப்போது உன்னை பாடாப்படுத்துது. இந்த மாதிரி நேரங்கள்ல தான் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சில சமயங்கள்ல நீ பொறுமையாக இருப்பது கூட உன் கஷ்டத்திற்கும் பிரச்சனைகளுக்குமான தீர்வாக நிச்சயம் இருக்கும். எது எப்படி நடந்தாலும் எதையும் நீ எதிர்மறையாக யோசிக்கவோ எதிர்வினை ஆற்றவோ வேண்டாம். விரைவில் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன் என உன் அப்பன் முருகன் என்னை நம்பு என் செல்வமே. உனக்கான விஷயங்களை நான் சரி செய்து தரும் வரை நீயும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தால் போதும். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் நீ ஆசைப்பட்டது போல உன் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல உன் மனம் மகிழும்படியாக நானே நடத்தி முடிப்பேன். இன்னும் ஏன் கலங்குகிறாய்? நீ எதிர்பார்க்காமலேயே பல நேரங்களில் என்னுடைய தரிசனம் உனக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறது தானே. கோயிலுக்கு வந்து எத்தனை முறை என்னை பார்த்து நீ சந்தோஷப்பட்டிருக்கிறாய். அதே போல இப்போதும் உனக்கான விஷயம் நீ எதிர்பாராத நேரத்தில் மிக பெரிய அளவில் சிறப்பாக நடக்கப் போகுது. உன்னை தேடி நான் பல முறை வந்தேன். ஆனா நீ தான் குழப்பமான சஞ்சலமான மனசோட இருந்ததால நான் உனக்கு எதிரில் நிற்கேங்கிறது கூட உணராமல் சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் சிந்தனையோடுமே நேரத்தை கழித்து விட்டாய். ஆனா இப்போது உன் மனசுக்குள்ள ஒரு புது நம்பிக்கை வந்திருக்குதானே. இந்த முருகப்பெருமான் உன்னை காப்பாத்தி உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன்னு, உனக்கான அமைதியை நிச்சயமாக தருவேன்னு என்னை நம்பி தெளிவான மனதோடு இருக்கக்கூடிய உன் வாழ்வில் நீ சரியான வழியில் செல்லுவதற்கும் சரியான விஷயங்களை செய்வதற்கும் வழிகாட்டலாய் நான் இருப்பேன் என் செல்வமே.
எந்த சந்தேகமும் இல்லாமல் இனி தெளிவாக செயல்பட்டு நினைத்ததை அடைய தயாரான ஆளாக மாறிடு. நீ என்கிட்ட வேண்டி வேண்டி கேட்டுக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு சில விஷயங்கள் இன்னும் தாமதமாகிக்கிட்டே இருக்கேன்னு வருத்தப்பட வேண்டாம். வெகு விரைவாகவே நீ இழந்ததையும் தொலைத்ததையும் உன் மனம் மகிழும்படியாக உன் கரங்களில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்போது நீ நினைப்பதற்கு நடப்பதற்கு தடையாக இருக்கும் விஷயங்களையும் எதிராக நடக்கும் விஷயங்களையும் கண்டு நீ பின்வாங்கிட வேண்டாம். எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நீ செய்யக்கூடிய முயற்சிகள் சரியாக இருந்தால் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதையும் தாண்டி நீ வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்வமே. நீ செய்யக்கூடிய செயல் சரியாக இருக்கிறதால தானே முதல்ல எதிர்ப்புகளே வந்திருக்கிறது. எதிர்ப்புகள் வந்தாலே அது வெற்றிக்கான அறிகுறிதான் என்பதை உணர்ந்து கொள். நடந்தது நடந்து கொண்டிருப்பது எல்லாமே இந்த murugan செயல்தானே. நடந்தது நடந்து கொண்டிருப்பது இனி நடக்கப் போவது எல்லாவற்றையும் என் அருளால் தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் தேவையில்லாமல் மனக்கலக்கம் அடைகிறாய் என் செல்வமே? நடந்ததையும் நடக்கப் போவதையும் நினைச்சு கவலைப்படாம எல்லாமே என் அப்பன் murugan காட்டுகிற வழி என என்னை நம்பி வா. உன்னை சுற்றி எத்தனை பகைவர்கள் வந்தாலும் அத்தனை பேரையும் தோல் நடுங்க செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எனது அன்பு செல்வமே, வாழ்க்கையில ஆடம்பரத்தை நேசிக்கும் மனிதர்கள் தான் மனவேதனையை அதிகரித்து கொண்டே போவார்கள். நீ ஒரு முறை நிம்மதியான வாழ்க்கையை நேசித்து பார். அதன் மூலமாக உன் வாழ்க்கை தானாகவே உன் வசப்படும். எளிமையான நேர்மையான நிம்மதியான வாழ்க்கையை வாழ தயாராகிவிட்ட உனக்காகவே நீ ஆசைப்பட்டது அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்குன்னு படைச்சது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. உன் மனவேதனையை அதிகரிக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் உன்னிடமே வந்து சேரும்படி நான் எல்லா விஷயங்களையும் அமைத்து தருவேன் என சொன்ன பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். இருக்கிறத வச்சுத்திகரமாக வாழ தயாராகு. எல்லாமே உன்னை தேடி வந்து சேரும்படியும் உன் வாழ்வில் நீ வெற்றியை பெறும்படியும் நான் செய்து காட்டுகிறேன். காலம் கடந்து போகுதே நினைச்சு கவலைப்பட வேணாம். உன் பொறுமைக்கு பரிசாக என் வேலும் மயிலும் சேர்ந்து உன் வினைகளை தீர்த்து வைக்கும். கவலைப்படாதே என் செல்வமே. யாமிருக்க உனக்கென்ன பயம்? வானத்தை போல நீ பெரிய பெரிய இன்பம் வேண்டுமப்பா என கேட்கவில்லை. நட்சத்திரம் போல எனக்கு சின்ன சின்ன சந்தோஷம் போதும்னு சின்ன சின்ன வேண்டுதல்கள் தானே கேட்டாய். அத்தனையும் உனக்காக நான் நிறைவேற்றுவேன்.